Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ்னு சொல்லலாம். நீங்கள் டிஃபினுக்கும் செய்யலாம், எதனாலும் எப்படி என்னாலும் செஞ்சுக்கலாங்க. அதுக்கு நான் துருவின சுரக்காய் எடுத்துக்கினேன். அது கூட ஒரு கப்பு அரிசி மாவு, கட் பண்ண வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, இஞ்சி, துருவன இஞ்சி சேர்த்துக்கோங்க. அது கூட டேஸ்ட்டுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. வறுத்த வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. ஊற வச்ச கடலம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த சுரக்காலவே தண்ணி இருக்கும், அதனால் எனக்கு அந்த அந்த தண்ணியே சரியாக போச்சு. நீங்களும் பார்த்து ஊற்றிக்கோங்க. அப்படி தேவைப்பட்டாதான் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நம்ம சேனலு இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிஷ் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தவால இந்த மாதிரி நல்லா மெலிசாக பரவி விட்டுடுங்க. அது இந்த மாதிரி சென்டர் சென்டரில் ஹோல் வைங்க. இது எதுக்காகன்னா எண்ணெய் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிடும். இந்த பார்த்திங்களா, இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் சேருங்க. மேலே கிறிஸ்பியாக உள்ள சாஃப்டாக ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்கு காலையில் டிஃபனுக்கு கூட செஞ்சுக்கலாங்க. ஒன்று ரெண்டு செய்யாதுங்க, பத்தாது, அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். இது தெலுங்கானாவில் sarvapindi சொல்லுவாங்க. தெலுங்கானா ஸ்பெஷல் sarvapindi. உங்களுக்கு யாருக்கன்னா தெரியுமாங்க இந்த மாதிரி டிஷ்ஷு? பார்த்திங்களா? இதாங்க. Thanks for வாட்சிங்.